ஒரு வியாபாரி இருந்தார். அவர் விலையேற பெற்ற முத்துக்களை விற்று வந்தார். இப்படியா விற்று கொண்டு வரும்போது அவரிடத்தில் நிறைய விலையேற பெற்ற முத்துக்கள் இருந்தன. அவர் பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தார். இந்த முத்துக்களை அப்படியே விற்று கொண்டு வரும்போது ஒரு நாள் அவர் ஒரு விலையேற பெற்ற, தன்னிடத்தில் உள்ளதை காட்டிலும் விலையேற பெற்ற ஒரு முத்தை கண்டார். இந்த பரலோக ராஜ்யத்தை கண்டார். பரலோக ராஜ்யத்தின் மகிமை பார்த்தார். அந்த இயேசுவை பார்த்தார். இதை பார்த்த பிற்பாடு தன்னிடத்தில் விலையேற பெற்ற முத்துக்களை வைத்து அது எப்படி ஆயிலும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் நினைத்தார். அப்படின்னால் அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர் எல்லா முத்துக்களையும் விற்று அந்த ஒரே முத்தாகி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, அந்த விலையேற பெற்ற முத்து தான் இயேசு கிறிஸ்து. பரலோக ராஜ்யம் விலையேற பெற்ற முத்துக்களுக்கு ஒப்பாக இருக்கிறது. ஸோ பிரியமானவர்களே, அந்த விலையேற பெற்ற முத்தாகிய இயேசுவோடு நீங்கள் தங்களை அர்ப்பணிப்பீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை விலையேற பெற்றதாக மாறும். முத்துக்களைப் போல நீங்களும் விலையேற பெற்றவர்களாக அநேகருக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிற மக்களாக வாழ்வீர்கள்.